தேவி, எனக்கு பிறகு இந்த சாம்ராஜ்யத்தை எனக்கு நிகராகவும் ஏன் எனக்கும் மேலாகவும் கட்டி ஆளப்போவது என் மகள் நாகு மட்டுமே. நாகுவின் ஒவ்வொரு கட்டளைக்கும் இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு பறவை விலங்கு கூட மரியாதையுடன் அடிபணிந்தே ஆக வேண்டும். உனக்கும் மகிழ்ச்சிதானே? ஆம் அரசே, என் மகிழ்ச்சியை கேட்கவும் வேண்டுமா? சொல்ல முடியாத அளவுக்கு ஆனந்தம்.
ராஜா வருங்கால ராணி நாகு என்று கூறியதை ராணியால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. தன் காதுக்குள் ஏதோ ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல படும் கொடுமையாக இருந்தது. இருந்தாலும் ராஜாவின் முன்பு நல்லவளாக நடிக்க வேண்டி தனக்கு மிக்க மகிழ்ச்சியே என்று கூறினாள். ஆனால் மக்கள் மிக அதிக அளவிற்கு சொல்ல முடியாத அளவுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள்.
ரஞ்சனி, இன்றைக்கு அரசவைக்கு வரவில்லையா? ஏற்கனவே கூறினேனே, சரியான சமயத்தில் வர வேண்டும் என்று.
அம்மா, அரசவையில் எனக்கு என்ன வேலை இருக்கிறது? அக்காவை பொறுத்து அறிவிக்கும் பொருட்டு தந்தை அவையை கூட்டியுள்ளார். அங்கு எனக்கான வேலை என்ன?
ஏன், ஏதாவது வருத்தமா?
இல்லை அம்மா, நான் மகிழ்வுடன் இருக்கிறேன். அரசவையில் முக்கிய பொறுப்பை ஏற்றுக்கொள்வது எனக்கு சரிப்பட்டு வராது. நான் நிம்மதியாக சுதந்திரமாக இருக்க வேண்டும். என் வாழ்வில் ஒவ்வொரு நிமிடங்களையும் அனுபவித்து வாழ வேண்டும். அரசவை, அதிகாரம், மக்கள், அப்பப்பா என்னால் முடியாது.
இதோ பார் ரஞ்சினி, இந்த அரச போகமும் இந்த வசதியும் உனக்கு எத்தனை நாளைக்கு? இன்று உன் தந்தை அரசர் ஆகையால் எல்லா வசதிகளையும் அனுபவிக்க முடிகிறது. நாளை நாகு அரசியான பிறகு இவ்வளவு வசதிகளும் ராஜபோகங்களும் அவளது குடும்பமும் அவளது பிள்ளைகளும் மட்டுமே அனுபவிக்க முடியும். உனக்கு ஏன் புரியவில்லை?
அம்மா, அக்கா நாட்டை ஆண்டாலும் நான் சகோதரி தானே. நான் அவளது குடும்பம் இல்லையா?
உன்னை நினைத்து சந்தோஷப்படுவதா வருத்தப்படுவதா என்றே தெரியவில்லை. என் வயிற்றில் இப்படி ஒரு பிள்ளை, என்ன செய்வது?
சரியம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். தந்தை இத்தனை அவசரமாக அரச சபையை அழைத்து அக்காதான் வருங்கால ராணி என்று அலுவலக ரீதியாக அனைவருக்கும் அறிவித்தது ஏன்?
ஒரு நாட்டினை ஆளும் அரசருக்கு ஆண் வாரிசு மிக முக்கியம். ஆண் வாரிசு இல்லாத சமயங்களில் பெண் குழந்தைகளை என்னதான் ஆண் வாரிசு போல வளர்த்தாலும் எதிரி நாடுகளும் பக்கத்து நாடுகளும் அரசன் என்று வீழ்வான், அரியணையை என்று எங்கு அலங்கரிக்கலாம் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இப்போதும் நம் நாட்டிற்கும் அதே நிலைமை.
என்ன அம்மா இப்படி கூறுகிறீர்கள்? இதுநாள் வரை தாங்கள் எங்களிடம் இதை பற்றி கூறியதே இல்லையே. அக்காவிற்கு இது தெரியுமா?
அவள் உன்னை போலல்ல. நாங்கள் கூறாவிடினும் நாட்டில் எங்கு என்ன நடக்கிறது என்று குக்கிராமங்களிலும் சிறு சிறு சந்திகளிலும் கூட என்ன நடக்கிறது என்று விரல் நுனியில் வைத்திருப்பாள்.
அது சரி.
இப்போது ஆண் பிள்ளைகள் இருந்தால் என் கணவருடன் கைகோர்த்து தந்தையே நானும் வருகிறேன் என்று போருக்கு தயாராகியிருப்பான். என்ன செய்வது?
அம்மா, என்னை கேட்டால் இதெல்லாம் தேவையில்லாத போர். அவர்களுடன் ஏதாவது உடன்படிக்கையோ சமரசமோ செய்து கொண்டு வாழ்வினை சுகபோகமாக அனுபவிப்பதை விட்டுவிட்டு இவ்வயதான காலத்தில் நானும் போருக்கு போகிறேன் என்று மல்லு கட்டி நிற்பது எதற்கு?
என்னதான் கூற வருகிறாய்?
இதோ பாருங்கள் அம்மா, நேரடியாகவே கூறுகிறேன். இந்த நேரத்தில் இந்த வயதில் தந்தைக்கு இந்த போர் அவ்வளவு அவசியம் இல்லாதது என்பது என் கருத்து.
அவர் போருக்கு செல்லும் போது நீ வழி அனுப்ப வரப்போகிறாயா இல்லையா?
இல்லையம்மா, எனக்கு சில முக்கிய வேலைகள் உள்ளது. நான் சிவ ஆலயத்துக்கு செல்ல வேண்டும்.
பொறுப்பில்லாமல் பேசாதே ரஞ்சினி.
அம்மா, பெற்ற மகள் நான் இருக்க எங்கிருந்தோ வந்த அவளுக்கே ராணி பதவி, எல்லாவற்றிலும் மூத்த மகள் என்ற அங்கீகாரம் வேறு. நான் ஏதாவது கூறினேனா? விட்டு விடுங்கள் அம்மா. அவரவர் போக்கில் நான் விடுவது போல என் போக்கில் என்னை விட்டு விடுங்கள்.
ரஞ்சினி, அப்படியெனில் உன் மனதிலும் ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்ற எண்ணம் உள்ளதா? ஆசை உள்ளதா? இதை முன்னாடியே என்னிடம் கூறியிருக்கலாம் அல்லவா? நான் ஏதாவது செய்திருப்பேனே.
வேண்டாம் அம்மா, விட்டு விடுங்கள். உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் முன்பே கூறியிருந்தால் என்னோடு சேர்ந்து நீங்களும் வருத்தப்பட்டிருப்பீர்கள். அதனால் தான் கூறவில்லை. இப்போது கூறிவிட்டேன். இப்போது தங்களால் என்ன செய்ய முடியும்? நடப்பதை வேடிக்கை பார்க்க மட்டுமே முடியும்.
எத்தனை முறை கூறினேன், தந்தையார் போருக்கு செல்லும் போது உன் முகத்தை கண்டுவிட்டு செல்ல வேண்டும், வந்துவிடு என்று. இன்னும் அவள் வரவில்லை. ஒருவேளை அவள் என்னிடம் கூறிய காரணமாக இருக்குமோ? எங்கள் மீது அவள் வருத்தத்தில் இருப்பாளோ? உம், இந்த நந்தவன கோட்டையே மக்கள் கூட்டத்தால் நிறைந்து வழிகிறது. தளபதிகள் என்ன, யுத்தங்களை கண்ட தானை தலைவர் என்ன, அனைவரும் இங்கு வந்து கை கட்டி நின்று அரசருக்காக காத்து கொண்டிருக்கும் போது அரசரின் தவ புதல்வி அவளை காணவில்லை. என்ன கூறுவது?
முடிந்தது, எல்லாம் முடிந்தது. இவள் வேறு வந்து விட்டாள்.
வந்துவிட்டாயா அம்மா?
ஆம் தந்தையே, தாங்கள் போருக்கு செல்வதாக கூறினீர்கள் அல்லவா? எல்லா ஏற்பாடுகளையும் கவனித்துவிட்டு இப்போதுதான் வருகிறேன். அனைத்தும் சரியாக உள்ளது. நானும் உங்களுடன் வருகிறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் தேவையில்லை.
தந்தையே, என்னை தங்களால் மறுக்கவே முடியாது. நான் நிச்சயமாக உடன் வருவேன்.
அரசியாரே, மூத்த மகள் வந்துவிட்டாள். இளையவள் எங்கே?
அது அரசே, அவள் வந்து விடுவாள். தயாராவதற்கு சிறிது காலதாமதமாகிவிட்டது. இதோ சிறிது நேரத்தில் வந்து விடுவாள்.
நமது இளைய மகளுக்கு நிறைய வேலைகள் உள்ளது போலவே. அதிலும் தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுப்பதிலும் அரசுக்கு மரியாதை கொடுப்பதிலும் உங்கள் மகள் எப்பவும் ஒரு படி முன்னேறியே உள்ளாள்.
அரசி, என்றாவது இளையவளை குறை கூற வேண்டாமே.
என்னிடம் கேட்டுக்கொண்டே இருப்பாயல்லவா, ஏன் மூத்த பிள்ளைக்கே செல்லம் அதிகமாக கொடுக்கிறீர்கள், அவளுக்கே அனைத்து பதவியையும் கௌரவத்தையும் வாரி வழங்குகிறீர்கள் என்று. ஏனெனில் நமது இளைய மகள் என் மீது அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வைத்துள்ளாள். நான் எதிர்பார்க்காததை எதிர்பாராத சமயத்தில் செய்து விடுவாள். எதிர்காலத்தில் இந்த நாட்டின் மிகச் சிறந்த அடையாளம் நமது இளைய மகள்தான்.
அரசி, வேண்டாம். தாங்கள் போருக்கு செல்லும் நேரம் ஏன் நமது குழந்தையை ஏதாவது தவறாக பேசிக் கொண்டிருக்க வேண்டும்? நடக்கும் வேலையை கவனிக்கலாமே. அவள் வரும்போது நம்முடன் இணைந்து கொள்ளட்டும்.
தந்தையே, அம்மாவை எதுவும் கூற வேண்டாம். அனைவரும் நம்மையே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி நாகு, இதுவரை நீ கூறி நான் ஏதாவது மறுத்திருக்கிறேனா? இதோ பார் நாகு, நான் ஏற்கனவே பல முறை உன்னிடம் அறிவுறுத்தியதுதான். நான் போருக்கு செல்கிறேன், திரும்பி வருவேனா மாட்டேனா என்பது என் விதி பயனே.
தந்தையே, தாங்கள் எதுவும் கூற வேண்டாம். அபசகுணமாக எதையும் நான் கேட்க விரும்பவில்லை.
இதோ பார் நாகு, ஒரு மனிதன் பிறக்கும் போதே எப்போது இறக்க வேண்டும் என்பதும் முடிவாகிறது. அதுவும் ஒரு அரச பதவியில் இருக்கும் அரசன் தன்னுடைய மரணத்தை எப்போது வேண்டுமானாலும் சிரித்த முகத்துடன் எதிர்நோக்க வேண்டும். உனக்கு நான் சொல்லித் தெரிய வேண்டியது இல்லை. ஒன்றை மட்டும் மறவாமல் உன் மனதுக்குள் வைத்துக்கொள். இந்த சாம்ராஜ்யத்தை சுற்றி எந்த ஒரு நிலையிலும் பல கழுகுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டை காக்க வேண்டியது உன் கடமை. நாட்டை மட்டுமல்ல, உன் சகோதரியையும் உன் தாயையும் உன் தாயை போன்ற இந்நாட்டில் உள்ள எத்தனையோ தாய்மார்களையும் சகோதரிகளையும் நீதான் காக்க வேண்டும்.
தந்தையே, தாங்கள் கூறுவதை நான் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனெனில் என் தந்தை உங்களுக்கு எந்த ஆபத்தும் வரப்போவதில்லை. நானும் உங்களுடன் வரப்போகிறேன். எந்த ஆபத்து வந்தாலும் என்னை தாண்டித்தான் உங்களிடம் வர வேண்டும். அம்மா, விடை கொடுங்கள். இருவரும் புறப்படுகிறோம்.
நாகு சொல்வதும் சரிதான். அவளையும் அழைத்துச் செல்லுங்கள். அப்போதுதான் நான் சிறிதாவது நிம்மதியாக இருப்பேன்.
இல்லை அரசியாரே, என் மகள் இங்கிருந்தால்தான் மரணம் வந்தால் கூட நான் நிம்மதியாக இருப்பேன். என் நாட்டையும் நாட்டு மக்களையும் உன்னையும் இவள் நன்றாக பார்த்துக் கொள்வாள் என்று.
ச்சே, என்ன இது? அரசர் போருக்கு செல்லுவார். அவருடன் சேர்த்து கண்டிப்பாக நாகுவும் கிளம்புவாள். போகும் வழியிலேயோ அல்லது இடையிலேயோ அவளை எப்படியாவது முடித்து விடலாம் என்று தவறான கணக்கு போட்டுவிட்டேன். என்னதான் அரசர் வேண்டாம் என்று கூறினாலும் இவள் நான் வந்தே ஆக வேண்டும் என்று அடம் பிடிக்க வேண்டும் அல்லவா? இன்று ஏதோ நல்லவள் போல சரி சரி என்று இங்கே இருந்து விடுவாள் போலிருக்கிறது. நான் வேறு முன்னாடியே இவளை தீர்த்து கட்ட அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறேன். அந்த ஆட்கள் இவளை தேடி வந்து ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டு விடக்கூடாது. அரசருக்கு தெரிந்தால் என் நிலை அதோ கதிதான்.
நாளாக நாளாக அரசருக்கு தன் மூத்த வளர்ப்பு மகளான நாகுவின் மீது அன்பு கூடியது. அவளும் ஒவ்வொரு செயல்களிலும் நான் உங்களுக்கு சோடி போகவில்லை, இந்த ராஜ்யத்துக்கேற்ற ராணி நானே ஆவேன் என்று நிரூபித்துக் கொண்டே இருந்தாள். ஆனால் அதை பார்க்க பார்க்க ராணிக்கு எரிச்சல் வந்தது. ராஜாவின் ஒவ்வொரு விதமான அன்பும் ராணிக்கு ஒவ்வொரு விதமான வெறுப்பை தோற்றுவித்தது. ராஜாவுடைய அன்பை அதிகமாக பெற்றுவிட்டாள் என்பது ஒரு காரணமாக இருந்தாலும் என்னதான் தன் பெற்ற மகளை விட வளர்ப்பு மகளான இவளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் ராஜா கொடுப்பது ஏன் என்று ஒவ்வொரு முறையும் யோசித்துக் கொண்டே இருந்தாள். அவள் மீதான வெறுப்பும் எரிச்சலும் அவளை எப்படியாவது உயிருடன் கூட விட மனதில்லாமல் போனது.
அரசருக்கும் நாகு ஆட்சி புரிவதில் ராணிக்கு அந்த அளவுக்கு ஆர்வமும் விருப்பமும் இல்லை என்பது தெரிந்தாலும் தனது குலகுரு கூறிய ஒரே காரணத்தினால் நாகு மட்டுமே நாட்டை ஆழ்வாள் என்பதில் மிக உறுதியாக இருந்தார். அது மட்டுமல்லாது நாகு மற்றும் ரஞ்சனிய குணநலங்களை முழுவதும் அறிந்த தந்தை என்பதும் அதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. எப்போதும் ரஞ்சினி தன் விஷயங்களில் தன் சொந்த காரியங்களில் மிக கவனமாக சுயநலவாதியாக இருப்பாள். ஆனால் நாகு எப்போதும் நாடு நாட்டு மக்கள் என்பதை தாண்டித்தான் தான் என்ற நினைப்பே வரும். பெரும்பாலான சமயங்களில் நான் என்ற ஒரு சிறு உணர்வு கூட அவளிடம் கண்டதில்லை அந்நாட்டின் அரசர். நந்தவன கோட்டையின் மையத்தில் இருக்கும் அந்த காட்டில் எப்போதும் மழை பெய்து கொண்டே இருக்கும். அந்த அடர்ந்த பசுமையின் நடுவில்தான் இச்சாதாரி நாக இனங்கள் வாழ்ந்து வந்தனர். இச்சாதாரி நாக இனத்தின் இளவரசனான மாறன் எதையோ யோசனை செய்து கொண்டு நின்று கொண்டிருக்க அவனது நண்பன் விக்ரம் ஓடி வந்தான். விக்ரம் மாறன் நம்பிக்கை வைத்த ஒரே நண்பன். என்னதான் விக்ரம் மாறனின் நண்பன் என்றாலும் ஒரு சகோதரனுக்கும் மேலானவன். எந்த ஒரு ரகசியத்தையும் மாறனின் இதயம் எப்படி காத்து வைக்குமோ அதைவிட பல மடங்கு அதிகமாக மாறனின் ரகசியத்தை காத்து வருபவன் விக்ரம். அன்று இரவு நிலா சிவப்பாக மாறியிருந்தது. நிலாவின் அளவு எப்போதும் இருந்ததை விட பெரியதாக இருந்தது. காற்று விசித்திரமாக வீசியது. அந்த நேரத்தில்தான் அந்த நேரத்தில் வானத்தை பிளந்தது போல ஒரு கர்ஜனை. ஒரு கழுகு, மனித ரூபம் எடுக்கும் திறன் கொண்ட ஒரு கழுகு, பல நூற்றாண்டுகள் பழமையான சக்தி. அதன் பெயர் கருடேஷன். அக்கழுகானது தரையிறங்கியவுடன் முழு காடும் நடுங்கியது. மரங்கள் வளைந்து நீர்கள் குழம்பியது. அவன் கூச்சத்தை தங்கள் கூச்சலாக சேர்ந்து பறவையினங்களும் பூச்சியினங்களும் கூச்சலிட ஆரம்பித்தன. நாக இளவரசனே, எங்குள்ளாய்? உன்னை விடமாட்டேன். உன்னை அடையும் வரை என் ஆற்றலும் என் ஆவியும் அடங்காது என்று கத்திக்கொண்டே இருந்தான் கருடேஷன்.
மாறா, மாறா, உனக்கு எங்கெல்லாம் தேடுறது? காடு முழுவதும் தேடிட்டு இங்க வந்து பார்த்தா இங்க சாதாரணமா நின்னுகிட்டு இருக்க. உனக்கு ஒன்றும் ஆகவில்லையே, நலமாகத்தானே இருக்கிறாய்?
எனக்கு ஒன்றும் ஆகவில்லை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன். என்ன ஆயிற்று? நீ ஏன் இத்தனை வேகமாக ஊர்ந்து வருகிறாய்?
விக்ரமும் மாறனும் பேசிக் கொண்டிருக்க காடு முழுவதும் மின்னல் விழுந்தது. கருடேஷன் தனது ரூபத்தை மாற்றி மனிதனாக மாறினான். நீண்ட முடி, பொன்னாலான கண்கள், கரும் தோலுடன் அவன் சிரிக்க ஆரம்பித்தான். அவன் சிரித்தது அவ்வளவு நாரகாசமாக இருந்தது, கேட்க முடியவில்லை.
ஏன் இவ்வளவு பதட்டப்படுகிறாய்? என்ன ஆயிற்று? உன் பதற்றத்திற்கான காரணம் என்ன?
மாறா, வேண்டாம், விளையாடாதே. என்னதான் நாம் இருவரும் நாக இனம் என்றாலும் நீ அரச வம்சம், நானோ காவல் வம்சம். காவல் வம்சத்தைச் சேர்ந்த எனக்கே அறிகுறிகள் தெரியும் போது அரச வம்சத்தைச் சேர்ந்த உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். காட்டில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கப் போகிறது. அதை எப்படி தடுக்கப் போகிறோம்? நம் இனத்திற்கு ஆபத்தா? எனக்கு தெரிந்து.
ம், நிச்சயமாக உனக்குத்தான் முதலில் தெரிய வரும். ஏனெனில் உன் ரத்தம் பூரண நாகவம்சத்தை எழுப்பும் சக்தி கொண்டது. கருடேஷன் அதை தெரிந்து கொண்டுதான் இங்கு வந்திருக்கிறான். அவன் வந்தவுடன் முதல் அறிகுறி காவல் தெய்வமான உங்களுக்கே தெரியும்.
அப்படி என்றால் நான் நினைத்தது?
நீ நினைத்தது முற்றிலும் உண்மையே.
அந்த நேரம் கருடேஷன் சத்தம் மீண்டும் வானத்தை கிழித்தது.
அவன் தன் பெரிய சிறகுகளை விரிக்க மின்னல் அவன் உடலில் பட அவன் மனித ரூபத்திலிருந்து முழு தீக்கழுகாக மாறினான்.
மாறா, என்னதான் நாக இனத்திற்கும் கழுகு இனத்திற்கும் இடையே எப்போதும் பிடிக்காது போர் நடைபெறும் என்றாலும் நாம் அதிவாய்ந்த சக்திசாலிகள். நம்மை என்ன செய்ய முடியும்? ஆனாலும் இந்த கருடனின் சத்தம் என் காதை கிழிக்கிறது. மண்டைக்குள் நுழைந்து ஏதேதோ சத்தம் போடுகிறது. என்னால் என்னை கட்டுப்படுத்த இயலவே இல்லை. இந்த கோவில் அருகே வந்த பின்பே நான் என் நிலையை அடைந்தேன். அதுவரை என் வசம் நான் இல்லை.
வந்திருப்பது சாதாரண கழுகு அல்ல, மனித ரூபம் எடுக்க தெரிந்த வல்லமை புரிந்த கழுகு.
ஆ
என்ன விக்ரம், நாகங்களுக்கு மனித ரூபம் எடுக்கும் சக்தி இருக்கும் போது கழுகுகளுக்கு இருக்கக்கூடாதா?
ம் எப்போதும் மக்கள் நாகங்கள் விஷம் கொண்டவை என்று நம்மை பார்த்தவுடன் அடித்து கொன்று விடுகிறார்கள். ஆனால் இந்த கழுகுகள் நம்மை விட ஆபத்தானவை. நாம் எந்த குழந்தையும் தூக்கிச் சென்று தின்பது கிடையாது. ஆனால் இந்த கழுகரசன் பச்சிளம் குழந்தை ஏதும் அனாதையாக ரோட்டிலோ வீட்டிலோ கிடந்தால் முதலில் தூக்கிச் செல்வது இவனே. ஆனால் இவனை அனைவரும் வணங்குகிறார்கள். என்ன செய்வது? சரி மாறா, எப்படி இவர்களுக்கும் நமக்கும் பகை உண்டானது? இந்த கழுகுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? அந்த கழுகு யாரை தேடி வந்துள்ளது?
இக்கழுகு என்னை தேடியே வந்துள்ளது.
உன்னையா? சிறு பூச்சிக்கும் தீங்கிழைக்காதவன் நீ. ஒரு சிறு துரும்பையும் எடுத்து போடும் முன் ஆயிரம் முறை யோசிப்பவன். உனக்கு எதிரியா? எப்படி? நீ நாக இனத்தின் இளவரசன் என்பதாலா?
இல்லை விக்ரம், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாக இனங்கள் மனித உலகிலிருந்து ஒளிந்து நிலா குகை என்ற பெரிய குகை நகரில் வாழ்ந்தார்கள். அந்த குகை பூமியின் அடியில் இருந்தாலும் அதன் உள்வானம் ஒளி வீசக்கூடியதாக இருந்தது. பச்சை ரத்தின கற்கள் சூரியனின் ஒளியைப் போல பிரகாசித்தன. அந்த நேரத்தில் நாக இனத்தை ஆட்சி செய்தவர் நாகராஜன் பரஞ்சோதி. அவர் மாறனின், அதாவது எனது தாத்தா. பரஞ்சோதி ஒரு அறிஞரும் வீரனும். ஆனால் ஒரே ஒரு குறை, மனிதர்களை நம்பவில்லை. ஒரு நாள் ஒரு காயமடைந்த மனித பெண் குகைக்குள் வந்தாள். அவளது பெயர் அம்ரிதா. பரஞ்சோதி அவளை காப்பாற்றினார். ஆனால் அவள் அவனிடம் ஒரு ரகசியத்தை பகிர்ந்தாள்.
அப்படி என்ன செய்தியை பகிர்ந்து கொண்டார்கள்?
மனிதர்கள் கருட இனத்துடன் சேர்ந்து நாகங்களை கொல்ல பிடிக்க திட்டமிடுகிறார்கள் என்று. அந்த செய்தி பரஞ்சோதியை கொதிக்கச் செய்தது. அவர் ஆணை பிறப்பித்தார்.
நிச்சயமாக இம்மக்களுக்கு எவ்வளவு தைரியம்! சிவனே என்று இருக்கும் நம்மளை கருடர்களுடன் இணைந்து கொல்ல பார்த்தார்களா?
உன்னை போலத்தான் அவரும் யோசிக்கவில்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஆனால் அவர் யோசிக்காமல் இன்றிலிருந்து மனிதர்களே நம்முடைய பகைவர்கள் என்று பறைசாற்றிக் கொண்டார். ஆனால் அம்ரிதாவும் ஒரு ரகசியத்தை மறைத்திருந்தாள். அவள் மனுஷி அல்ல, மானிட பிறப்பு அல்ல, அவள் கருட வம்சத்தில் பிறந்தவள்.
என்ன கூறுகிறாய் மாறா?
ஆம், அவள் கருட வம்சத்தில் பிறந்தவள், மனித ரூபம் எடுத்த உளவாளி. அவள் நாகராஜனை காதலித்து தலைமுறை தலைமுறையாக முதன் முதலில் உருவான நாகமணியை கவர்ந்து செல்ல வந்தாள். ஆனால் ஒரு அதிசயம் நடந்தது.
என்ன நடந்தது?
காதலித்து நடிக்க வந்தவள் உண்மையிலேயே காதலிக்க ஆரம்பித்தாள். அவர் அவளை மன்னிக்க முயன்ற போது நாகசபை அவளை வஞ்சகி என தீர்ப்பளித்து கொன்றுவிட்டது. அந்த கணத்தில் பரஞ்சோதி கோபத்தில் தன் இனத்தின் மீதும் சாபம் விட்டார். நாக இனத்தின் ஒவ்வொருவரும் தங்கள் உயிருக்கு உயிரான நாகமணியை உடலில் சுமப்பார்கள். அது அவர்கள் வாழ்வையும் மரணத்தையும் இணைக்கும். அதை யாராவது எடுக்க முயன்றால் அந்த நாகம் தன் உயிரையே இழந்துவிடும்.
நான் இதுநாள் வரை இது நமக்கு வரம் என்றல்லவா நினைத்தேன்.
இது ஒரு வகையில் வரம் என்றாலும் இன்னொரு வகையில் இது சாபமே.
மாறா, நான் உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும். கேட்கலாமா? தவறாக நினைத்துக் கொள்ளாதே.
தாராளமாக கேள்.
எனில் முதன் முதலில் உருவான நாகமணி எங்குள்ளது? அது பாதுகாப்பாக உள்ளதா?
ம், பாதுகாப்பாக உள்ளது. என்னுள் உள்ளது.
உன்னுள்ளா?
ஆம், நாக இனத்தின் அழிவு காலம் ஆரம்பமாகிவிட்டது. நாக இனத்தின் அரசலாக சாபம் வந்ததனால் நாகமணியானது இரு பாகமாக பிரிக்கப்பட்டு என்னுள் பாதியும் இன்னொரு நபரில் பாதியுமாக இரண்டு துண்டுகளாக பிரிந்து உள்ளது. எப்போது நான் என்னவளை அடைவேனோ, எப்போது ஒன்று சேர்வேனோ, அப்போது அந்த நாகமணி வெளிவந்து இறைவன் பாதத்தை சென்றடையும்.
எனில் நீ கூற வருவது நீ மணக்க வேண்டியது நாகுவை, சரிதானே?
சரியாக சொன்னாய். முதன் முதலில் உருவான நாகமணியை பாதுகாக்க நான் நாகுவை மணந்தே தீர வேண்டும். எனக்குள் பாதி சக்தி இருப்பது போல் அவளுக்குள் மீதி சக்தி உள்ளது. நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளும் போது அந்த சக்தியானது பராசக்தியை சென்றடையும். நம் ஈசன் காலடியில் அந்த மணியை சமர்ப்பிக்க வேண்டும். அத்துடன் என் கடமை முடிந்துவிடும். இடையில் யாராவது அந்த மணியை என்னிடமிருந்து எடுத்துவிட்டால்
எடுத்துவிட்டால்
அந்த கணமே என் உயிர் பிரிந்துவிடும். நான் மட்டுமல்ல, நாக இனமே அழிந்துவிடும்.
என்ன கூறுகிறாய்?
ஆம், முதன் முதலில் உருவான நாகமணியை விட பெரிதொரு சக்தி எதுவும் இல்லை. அந்த சக்தியை நாம் நாக இனத்தை காத்து வருகிறது. இந்நாள் வரையிலும் எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் நாம் அதிலிருந்து தப்பிக்கவும் விருத்தி அடையவும் அந்த நாகமணியின் ஆசீர்வாதமும் மிக முக்கியமானதாக உள்ளது.